கதையே கேட்காம இளையராஜா போட்ட 7 பாடல்கள். அட அது சூப்பர் ஹிட் படமாச்சே, என்னன்னு பார்க்கலாம் வாங்க. இசைஞானி இளையராஜா தமிழ் படங்களில் தனக்கென ஒரு தனி சாம்ராஜ்யம் நடத்தி வருபவர். இப்போது சிம்பனி வரை சென்று தனது தரத்தை மேலும் உயர்த்தி மெருகேற்றி உள்ளார். இவரது இசையை இயக்குநர்கள் எப்போதும் மிஸ் செய்யக்கூடாது. அதை ஏதாவது ஒரு இடத்தில் அந்த பாடலை வைத்துவிட வேண்டும் என்று நினைத்து இயக்குநர்கள் வாங்கி பயன்படுத்தி கொள்வார்களாம். ஒரு படத்தில் அந்த பாடலை வைக்க முடியாவிட்டால் வேறு எந்த படத்திலாவது அந்த பாடலை சேர்த்து விடுவார்களாம். இப்படி பல சம்பவங்கள் 80 மற்றும் 90களில் நடந்துள்ளது. அந்த வகையில் எப்பொழுதும் இசையில் புதுமை செய்பவர் இளையராஜா என்றால் மிக இல்லை. ஒரு பாடலுக்கு இசையமைக்க கதை வேணும்னு அவசியமில்லை. மண்வாசனை திரைப்படத்தின் போது கம்போசிங் நடந்தது. அப்போ இளையராஜா போட்ட பாட்டு தான் அரிசி குத்தும் அக்கா மகளே பாட்டு. அதுக்கு பாரதி ராஜா கதை சொல்லல, தனக்கு தோன்றிய டியூனை இளையராஜா வாசித்தார். அது ரொம்ப நல்லா இருந்ததால் அந்த பாட்டை நிச்சயமாக படத்தில் பயன்படுத்தணும்னு முடிவு செய்தோம். அதுக்கு ஏற்ற மாதிரி படத்துல சரியான இடம் அமையல. அதனால தான் பாடல் காட்சியை எடுக்க சற்று காலதாமதம் ஆனது. அதன் பின் இந்த இடத்துல அமைஞ்சா நல்லா இருக்கும்னு முடிவு பண்ணினதுக்கு பிறகு அந்த பாடல் காட்சி படமாக்கப்பட்டது. அதே மாதிரி தான் ஆர் சுந்தர்ராஜன் இளையராஜா போட்ட 7 பாடல்களை வைத்தே கதையை உருவாக்கி படமாக்கி இருக்கிறார். மேற்கண்ட தகவலை பிரபல தயாரிப்பாளர் சித்ரா லக்ஷ்மணன் தெரிவித்துள்ளார்.